பெற்றவள சடையம்மா வாங்கேரம்மா.
வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது காரில் எலி வராமல் இருக்கிற ப்ராடக்ட்டுங்க. எல்லா கார்லேயும் எலி பிரச்சனை நிறையா இருக்கும். இப்போ வர கார்லாம் சென்சார்ன்றதுனால ஒயர் கடிச்சிச்சுன்னா நிறைய சிக்கலாக இருக்கும். இது மூலிகையில் பண்ணுறதுங்க. நாகத்தாலி, ரணக்கல்லி, வசம்பு, பச்சை கற்பூரம்னு எல்லாமே மூலிகை. இது பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் ஒரு டேக் இருக்கும். இது போல் ஒரு 2 பீஸ் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கவரை கிழிச்சிட்டுங்க, இந்த கவரை கட் பண்ணி இந்த டேக்கை போட்டு பேனட்டை ஓப்பன் பண்ணி பேட்டரி கிட்ட ஒரு நிறைய ஒயர் தொங்கும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பீஸ் இங்கே டேக் பண்ணி தொங்க விட்டுருலாங்க. அப்போல இன்னொரு பீஸை எடுத்துங்க. இது போல ஒரு குண்டூசியில் ஒரு 5-6 ஓட்டை போட்டு டிரைவர் சீட்டுக்கு அடியிலேயே டிக்கிலேயே வச்சுட்டிங்கன்னா இந்த ஏசி வாசனைக்கு காரை சுற்றி எலி சுத்தமாக ஒரு 5 மாதத்துக்கு கேரண்டியாக வராது. ஏசி போட்டு நம்ம வண்டி ஓட்டலாம். இது மூலிகைன்றதுனால பாதுகாப்பானது. இது நாகத்தாலி, வசம்பு, பச்சை கற்பூரம், ரணக்கல்லின்னு எல்லாமே மூலிகை. இது பாதுகாப்பானது. இதை நம்ம ப்ரீத் பண்ணலாங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த கீழே வர நம்பர்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. உங்கள் அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் பே பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக 500 சார் ஒரு பேக்கெட்டு. இப்போ ஆஃபரில் வந்து 400 தரோம் உங்களுக்கு. ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 10 பேருக்கு ரெஃபர் பண்ணீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நன்றி.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. பம்பை அழகிய பாண்டியன் கோவிந்தா, கொலையே தீர்ந்து போச்சும்மா. இந்த குழந்தை முடியல இவ்வளவு ஆர்ப்பரித்து யார் தாய் மணப்பாக்க கன்னியம்மா. சந்தோஷம் சந்தோஷம். அந்த பாலாற்ற ஓரையறையில் கன்னியம்மா கூடி அணைகின்ற பாலாற்று கரை மீது அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய மணப்பாக்க கன்னியம்மா வந்து போதும் இந்த சந்தோஷம். பாலக கட்டி காப்பாற்றி தெரியும். இந்த ஆண் பாலக முடியல வந்து யாரு பாத்தியா? முத்து போட்டு முத்து எடுக்கும்.
எந்த மக்களுக்கும் ஒரு குறை இல்லாத இந்த தீமிதி விழாவில இறங்கி மக்கள் இருக்கிறியாமா? எனக்கு பறிபோன சம்மந்தையா?
மணப்பாக்க கண்ணி வந்த போது சந்தோஷம். ஆமா, எல்லாம் இளவாழ்பவரே இல்ல துணி வாராளம்மா, எல்லையிலே வாழ்பவரே திருவழகி வந்தேரம்மா.
இருக்கிற 1000 மக்களுக்கு தெரியாது, உன் வாயால நீ சொல்லணும். யார் தாய் திரும்பிட்ட? ரகத்தமனா
முடியல அல்ட்டாதீங்க, அப்படியே திரும்ப நில்லு. குடும்பத்துல வர வச்சு கேட்டுக்கிறோம்.
யாருக்கும் எந்த குறைபாடும் இல்லை. மாதம் 1000 ரூபாய் எந்த ஒரு கோயில் வச்சாலும்
அன்னையே துருகி அம்மா பன்னக பரணியாலே அகினி தேடி அருமையெல்லாம் போக வேணும். மாலை பொழுதிலே அம்மா இந்த முடி வந்தது உண்மை. ஏமா பேசுகிறீங்க? எதுக்கு சல் சல் பேசுகிறீங்க? அமைதியா இருங்க.
கூட்டம் இது அதிகம், அடக்க முடியாது.
அன்னையே துர்கி அம்மா பன்னகபரணியாலே, அன்னையே துர்கி அம்மா துர்கையம்மா ஆடி வரா, துர்கையம்மா ஆடி வரா, தேவி வரா தேவி வரா திருநடனம் ஆடி வரா, தேவி வரா தேவி வரா திருநடனம் ஆடி வரா. மக்களுக்கு வனம் கொடுக்க மாறாவே துர்கையம்மா, துர்கை என்று நான் அழைக்க சுந்தரியே ஓடி வரா, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரா துர்கையம்மா, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரா துர்கையம்மா. இப்ப இல்ல சந்தோஷம் எப்ப வர போகுதம்மா.
இந்த குழந்தை முடியல இவ்வளவு ஆனந்தமா விளையாடி ஆர்ப்பரித்து கோவிந்தன் அழைக்கிற யாருமா? வணக்கம் விழுந்த ஜட
துர்க்கையம்மா
இந்த முடியல கொஞ்சம் தட்டுங்கப்பா. ராஜமேளம் கொஞ்சம் வாசிங்கப்பா. ராஜமேளம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அம்மா, கோவிந்தான்னு குரல் கொடுத்து வரே, யார் தாய் திருமுடியில?
கடைசி தங்க துர்க்கை அம்மாப்பா.
அம்மா வந்தபோது சந்தோஷம் தாயே. அந்நேரத்தில் போடக்கூடிய பூஜைலாம் ஏறதானே? சரிம்மா, உங்களை எல்லாம் வேண்டிதான் இந்த தீமிதி விழாவை செய்யறாங்க. மக்களுக்கு எந்த ஒரு குறைபாடு இல்லாத மக்களுக்கு காப்பாத்துறியாமா?
என் மக்களை நான் கூடவே இருந்து வேண்டி காப்பாத்துறேன்ப்பா.
வாமா துர்கிம்மா, உனக்கு வரைக்கும் எங்க பிரச்சனை இல்லை, உள்ள வா. அக்கா தங்கச்சிங்களை வர வாமா வா. நடுநமாடுனா நடுநமாடுனா
மாணவரே ஆடி.
யாரு?